Divya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்புமிக்க மார்கழியின் 27வது நாளாகிய இன்றைய தினம் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் 7வது பாடலை நாம் பார்க்கவிருக்கிறோம். அது பழச்சுவையென என தொடங்கும் திருப்பள்ளி எழுச்சி பாடல். அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவனெனவே எங்களை ஆண்டு கொண்டிங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் தேரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை உரை மன்னா. எது எமை பணி கொள்ளும் ஆறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ.